வல்லமை தாராயோ என்ற படத்தின் பூஜையில கலந்துகிட்டாங்க குஷ்பு. அங்க ஒரு சாமி சிலை, அது தெர்மாக்கோல்னால செய்யப்பட்ட செட்டு. அதுவும் அன்னைக்கு தான் வடிவமைக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டு இருந்துச்சு. தன்னோட செருப்பு காலோடு ஸ்டேஜுக்கு ஏறிட்டாங்க. அவ்வளோதான். தீயணைப்புத்துறை, ஆம்புலன்ஸ், விஷக்கடி மருத்துவர்னு எல்லாருக்கும் தகவல் சொல்லி ஸ்பாட்டுக்கு வர வச்சுட்டாங்க ஒரு வெடி கூட்டம். இப்படித்தான் இன்னைக்கு விஜய் ரசிகர் ஒருத்தர் ஆர்வ மிகுதியால வடிவமைச்ச போஸ்டர் விஜய்க்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. யாரோ ஒரு விஜய் ரசிகர் தன்னோட ஆர்வ மிகுதியால ஒரு போஸ்டரை வடிவமைச்சிருக்காரு. அதுல அதுல ஷூ காலோடு கையில சூலத்தை வச்சுக்கிட்டு கூத்தாடுற மாதிரி விஜயை படைச்சிருக்காரு அவரு. அவ்வளோதான். லெட்டர் பேட் கட்சியான இந்து மக்கள் முன்னணி விஜய் மீது காவல்துறை ஆணையர்கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க. அவர் இந்து கடவுளை அவமானப்படுத்தி விட்டாராம். அதுக்காக விஜய் மன்னிப்பு கேட்க வேண்டுமாம். நாட்டுல ஒருவேளை கூட விளக்கேத்த முடியாம லட்சோப லட்சம் கோவில்கள் தமிழ்நாட்டுல இருக்குது. போய் அதை கவனிச்சா புண்ணியமாவது கிடைக்கும். விஜய வாரினா என்ன கிடைக்கும்?
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.